ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். என்னங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட கதைக்குள்ள போகலாம். எப்பவும் போல நம்ம குரு பாடம் எடுத்து கொண்டிருந்தாரு ஆற்றங்கரையில. பாடம் முடிந்ததுக்கு அப்புறம் சொற்பொழிவும் ஆற்றுவாரு. அதனால நிறைய பேரு அவரோட சொற்பொழிவை கேட்கறதுக்காக வருவாங்க. எல்லாருமே அவர் சொல்வத நல்லா கவனமா கேட்பாங்க. குருவோட சொற்பொழிவை கேட்க ஒருத்தர் தினமும் ரொம்ப தூரத்துல இருந்து வருவாரு. ஒரு நாள் சொற்பொழிவு முடிஞ்சதும் அவர் போய் குரு கிட்ட கேட்டாரு, நான் தினமும் உங்க போதனைகளை கேட்கிறேன், ஆனா இன்னும் எனக்குள்ள எந்த மாற்றமே இல்லையே, அப்படின்னா உங்களோட வார்த்தைகளுக்கு அவ்வளவுதான் சக்தியா என்று கேட்டாரு. அதுக்கு குரு சிரித்து கொண்டே சொன்னாரு, நீங்க எந்த கிராமத்தை சேர்ந்தவங்க என்று கேட்டாரு. ஆஹ் இங்கிருந்து ஒரு பத்து மைல் தொலைவுல இருக்கக்கூடிய ஒரு கிராமம் இருக்கிறது, நான் அங்கதான் இருக்கிறேன் என்று அந்த மனிதர் பதிலளித்தாரு. உடனே புத்தர் கேட்டார், நீங்க எப்படி உங்க கிராமத்துல இருந்து வரீங்க? நான் இங்க நடந்துதான் வருகிறேன் குருவே என்று அந்த மனிதன் பதில் சொன்னாரு. அப்போது புத்தர், குரு நடக்காம உங்க கிராமத்தை அடைய முடியுமா? அதாவது நீங்க நடந்துதான் வரேன்னு சொல்றீங்க, நீங்க நடக்க கூடாது அப்படின்னா உங்க கிராமத்தை நீங்க போய் சென்றடைய முடியுமா என்று கேட்டாரு. உடனே அந்த மனிதன் அப்படியே ஆச்சரியப்பட்டு, எப்படிங்க அது எப்படி முடியும்? எப்படி என்னால வேற வண்டி எதுவுமே இல்லை, நான் ஏழை, நான் நடந்துதான் போயிட்டு நடந்துதான் வருவேன், அப்ப நான் நடக்க கூடாதுன்னா அது எப்படிங்க என்னோட கிராமத்தை சென்றடைய முடியும் அப்படின்னு பதில் சொன்னாரு. உடனே அதற்கு குரு புன்னகைத்து கொண்டே, அதே போலதான் உங்க நடத்தையில என்னோட போதனைகளை நீங்க செயல்படுத்தவில்லை என்றால், நான் சொல்வத உங்களோட செயல்கள்ல அத தெரிவிக்கல, அதை பயன்படுத்தல அப்படின்னா உங்களுக்கு எந்த விளைவும் ஏற்படாது. இப்ப நான் சொல்றேன், உங்க ஊருக்கு போறப்ப இந்த வழியில போங்க, இந்த வழி உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும், இந்த வழி உங்களுக்கு வெயில் இல்லாம நல்ல ஒரு குளுமையான ஒரு உணர்வை தரும் அப்படின்னு நான் சொல்றேன். அப்ப என் நான் சொல்வத அந்த போதனைகளை கேட்டு நீங்க அந்த வழியில அதை நடந்து அதை செயல்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு அதனோட பலன் கிடைக்கும் இல்லையா? ஆனா நீங்க எந்த மாற்றத்தையுமே நீங்க செய்யணும்னு ஆசை மட்டும் பட்டுட்டு ஆனா அதற்கான செயல்களை செய்யவில்லைன்னா உங்ககிட்ட எந்த மாற்றத்தையும் நீங்க பார்க்க முடியாது.
சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உங்க வாழ்க்கையில கற்பிக்கும் விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பின்பற்ற தொடங்க வேண்டும். அப்போதுதான் உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர முடியும். நீங்க ஒரு செயல் செய்யும் போது அதுல உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைத்ததுன்னா அந்த அனுபவத்தை வைத்து நல்ல விதத்துல நீங்க எப்பவுமே செய்யக்கூடிய அந்த செயல்களை நீங்க மாற்றம் கொண்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு உங்க வாழ்க்கையிலையும் மாற்றம் வரும். என்ன புரிகிறதா என்று சிரித்துக்கொண்டே கேட்டார் நமது குரு. இரண்டாவதாக இன்னொரு மனிதர் கேட்டார், குருவே, நம்ம கடவுளை பார்க்கணும், நம்ம குரு கிட்ட நெருக்கமாகணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு குரு வழக்கம் போல ஒரு கதையோட தொடங்குறாரு. ஒரு தடவை ஒரு பெரிய மன்னர் புத்தரை முதன்முறையா சந்திக்க செல்ல முடிவு செய்தாரு. அவரோட மனைவி அந்த ராஜாவை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே நீண்ட காலமா புத்தரோட சாதாரண சீடரா இருந்தாங்க. புத்தர் ராஜாவோட அந்த தலைநகருக்கு வந்த போது மனைவி வந்து ராஜா கிட்ட சொல்றாங்க, புத்தர் போன்ற ஒருவர் உங்கள் தலைநகருக்கு வரும்போது நீங்க அவரை வரவேற்க கூட செல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனால நான் போறேன். நான் அவரை சந்திக்கும் போது அவர் உங்களை பற்றி கேட்பார் என்பது உறுதி. அப்படியானா நான் என்ன சொல்லணும் என்று கேட்டாங்க. உடனே ராஜா அப்படியே ஒரு கணம் யோசித்து விட்டு, சரி சரி, நானும் அவரை நம் ராஜ்யத்திற்கு வரவேற்க வருகிறேன். ஆனா நான் அவரை முதல் முறையா சந்திக்கிறேன். அவருக்கு ஏதாவது பரிசு கொடுக்க விரும்புகிறேன் என்றாரு. அதற்கு அவரு அந்த ராஜா சொல்றாரு, என்கிட்ட மிகவும் விலை உயர்ந்த வைரம் இருக்கு, அது வேற யாருக்கிட்டையும் இல்ல இந்த உலகத்துல. நான் அதை அவருக்கு பரிசா எடுத்துக்கொண்டால் அதை பார்த்து புத்தர் கண்டிப்பா என்னை பாராட்டுவார் இல்ல என்று கூறினார். உடனே மனைவி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வைரத்தை விட அந்த குளத்துல இருந்த ஒரு சிறிய ஒரு புதிய தாமரை பூவை மட்டும் எடுத்து செல்வது தாங்க நல்லது. நான் அவரை நீண்ட காலமா அறிந்திருக்கிறேன், அவரை பின்தொடர்கிறேன். எனவே புத்தருக்கு தாமரை மலர் வைரத்தை விட அழகானது என்று எனக்கு தெரியும். புத்தர் ஒரு சன்னியாசி, அவர் வைரத்தை என்ன செய்வாரு? அது தேவையற்ற சுமையாதான் அவருக்கு இருக்கும் என்று கூறினாங்க. சரி, நான் ரெண்டையும் எடுத்துக்கிறேன் என்று புத்தரை காண புறப்பட்டாங்க ராஜாவும் அவங்களோட மனைவி ராணியும். புத்தர் தனது காலை பேச்சுகளை தொடங்க போகிறார். அவரை கேட்க, அவருடைய பேச்சை கேட்க காத்திருந்த ஆயிரக்கணக்கான துறவிகள் சூழ்ந்திருந்தாங்க. அப்போதான் மன்னர் தனது தங்க ரதத்துல புத்தரின் அந்த குல குருகுலத்துக்குள்ள வந்தாரு.
மன்னர் தன்னோட தேர்ல இருந்து இறங்கி புத்தரை நோக்கி நடந்தாரு. புத்தருக்கான பரிச அவருடன் எடுத்து சென்றார். புத்தரை வணங்கி அவருக்கு வைரத்தை வழங்கினாரு. புத்தர் அதை விடு என்றார். வைரம் மிகவும் விலை மதிப்பற்றது என்றும் அதை கைவிடுவது அவருக்கு மிகவும் கடினமாக இருந்தது என்று மன்னருக்கு தெரியும். ஆனா புத்தர் மீண்டும் அதை கைவிடு என்றார். அதனால ராஜா தயங்கினார். ஆனா அவரை சுற்றி ஆயிரக்கணக்கான துறவிகள் இருந்தாங்க. அப்ப அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த அவருக்கு வேற வழி இல்லை. எனவே ராஜா அதை கைவிட்டுட்டாரு. அதன் பிறகு மன்னர் தாமரை மலர புத்தருக்கு காணிக்கையா கொடுத்தாரு. மீண்டும் புத்தர் அதை விடு என்றார். என்ன, இந்த ஆள் ஏதாவது சுயநினைவுல இருக்காரா இல்ல வேற ஏதாவது எண்ணத்துல இருக்காரா என்று யோசித்த ராஜா தாமரை மலரையும் கீழே போட்டாரு. உடனே புத்தரு, நீ கேட்கலையா நான் சொல்றது, உனக்கு கேக்குதா இல்லையா? அத விடுன்னு சொன்ன, அத விடு என்றார் மறுபடியும். ஆனா என் ரெண்டு கைகளும் காலியா தானே இருக்குது, என் கையில ஒண்ணுமே இல்லையே, இப்ப நான் என்ன கைவிட வேண்டும் என்று நீங்க விரும்புறீங்க என்று அரசர் பதிலளித்தாரு. அந்த நேரத்துல புத்தரின் பழைய சீடர்கள்ல ஒருத்தர், உங்களுக்கு புரியவில்லையா, புத்தர் உங்க கையில வைத்திருக்கும் பொருட்களை கைவிட சொல்லவில்லை என்றார். புத்தர் உடனே சொல்ல தொடங்கிறார் தொடங்குகிறார் உங்கள் ஆளுமைய கைவிடுங்க, நீங்க ராஜா என்பதை முத விட்டு விடுங்க, இந்த முகமூடிய கழற்றுங்க, மனிதனா இருங்க. என்னன்னா ஏன்னா முகமூடியின் மூலம் புத்தர் உங்களை அணுகுவது சாத்தியமில்ல. எல்லாருமே அடிப்படையில மனிதர்கள் தான். இந்த பூலோகத்துல பிறக்கும் ஒவ்வொரு மனிதனுமே சாதாரண மனிதன் தான், ஒரே மாதிரியா இருக்கக்கூட மனிதன் தான். ஆனா அவன்கிட்ட பற்பல விஷயங்கள் வந்து சேரும் போது அவனுக்கு மேல ஒரு முகமூடி வந்துருது. ராஜாவா, மருத்துவரா, வேற விதமா, பணக்காரன், ஏழை அப்படின்னு பல வேறுபாடுகள் அவங்களுக்குள்ள பாகுபாடுடன் வளரக்கூடிய இருக்கக்கூடிய முகமூடி வந்துருது. அந்த முகமூடிகளை கழட்டினாதான் புத்தரை நம்ம பார்க்க முடியும் என்று கூறினார். அரசர் அதை பற்றி ஒருபோதும் யோசிக்கவில்லை. ஆனா அதற்கப்புறமா பெரும் அமைதி நிலவியது. ராஜா ஏதோ உணர்ந்தார். தன்னிச்சையாக புத்தரோட காலடியில விழுந்தாரு. அப்போ புத்தர் சொன்னாரு, அதத்தான் நான் உனக்கு சொல்லிக் கொண்டிருந்தேன், அதை விட்டு விடு, இப்போது உட்காரு என் பக்கத்துல என்று கூறிவிட்டு, மனிதனாக இரு. இங்க யாருமே பேரரசர் இல்ல, யாருமே பிச்சைக்காரன் இல்ல, இங்க எல்லாருமே அவங்க அவங்களேதான். நீங்க நீங்களாவே இருங்க. எல்லாருமே கடவுளோட குழந்தைகள் தான். எல்லாரும் சக ஜீவராசிகளை சமமா எண்ணி நம்மளும் எல்லாரும் மாதிரியும் தான், எல்லாரும் நம்மள மாதிரிதான் அப்படின்னு நினைக்க தொடங்குங்கள் என்றார் புத்தர்.
என்ன புரியுதா இதுல இருந்து உங்களுக்கு அப்படின்னு நம்ம குரு கேள்வி கேட்டாரு. அவரும் புரிந்து கொண்டேன் குருவே என்று தன் முகமூடியை கழட்டினார். கடைசியாக ஒரு மகன் வந்து கேள்விய கேட்கிறாரு குரு கிட்ட. தன்னோட தந்தையின் மரணத்திற்கு பிறகு அந்த இளைஞன் வந்து தன்னோட தந்தையின் ஆன்மாவை தூய்மைப்படுத்த நம்ம குரு கிட்ட வழி கேட்டாங்க. அதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்டார். ஏன்னா அந்த காலத்துல வந்து அப்ப இருந்த காலம், அதாவது புத்தர் வாழ்ந்த காலத்துல என்ன ஒரு சம்பிரதாயம்னா, ஆஹ் யார் இறக்குறாங்களோ அந்த ஆன்மா வந்து சொர்க்கத்துல நுழைவதற்காக, அதை உறுதி செய்வதற்காக ஒரு சில சடங்குகள் செய்து கொண்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சடங்கு தான் ஒரு மண்பானையில சின்ன சின்ன கற்களை வைத்து பிரார்த்தனைகள் மற்றும் காணிக்கைகளை செய்து அதற்கப்புறமா ஒரு உலோக பொருளால அந்த பானைய அடிப்பதை செய்து கொண்டிருப்பாங்க. அப்படி பானை உடைந்து அதை அடிக்கும் போது கற்கள் வெளியே விழுந்தா அவங்களோட ஆன்மா அதன் பாவங்களிலிருந்து விடுபட்டு சொர்க்கத்தை அடைந்து விட்டதாக நம்பப்பட்டது. அந்த பானை களிமண்ணால் ஆனது என்பதால அது எப்பயுமே செயல்முறையின் போது உடைந்து ஆன்மா சொர்க்கத்தை அடைவதை உறுதி செய்யும். இதனால இதை விட இன்னும் சிறப்பா ஏதாவது செய்தோம்னா நம்ம அப்பாவை மகிழ்ச்சியா சொர்க்கத்துக்கு அனுப்ப முடியுமா அப்படின்ற நம்பிக்கையோட கேட்டாரு நம்ம குரு கிட்ட. இத மனதுல கொண்டு அவர் நம்ம குருவை அணுகினாரு. ஓ ஞானி, என் தந்தை இறந்து விட்டார். அவரோட ஆன்மா சொர்க்கத்தை அடைவத உறுதி செய்வதற்கான வழியை தயவு செய்து சொல்லுங்க என்று அந்த இளைஞன் கெஞ்சினான். குரு பதில் சொன்னாரு. சரி சரி, நான் சொல்வது போல செய்யி. ஏதாவது பூசாரிகள் திறந்து ரெண்டு பானைகளை கொண்டு வா. ஒன்று கற்களாக நிரப்பப்பட்டிருக்கணும், மற்றொன்று தெளிந்த வெண்ணெய் நெய் போன்ற பொருளால நிரப்பப்பட்டிருக்கணும். இரண்டு பானைகளையும் ஒரு ஆத்துக்கு எடுத்து சென்று அதன் மேல் பகுதிகள் மட்டுமே தெரியணும். அது மேல மட்டும், அதோட வாய்ப்பகுதி மட்டும்தான் தெரியணும். மத்த பகுதி எல்லாமே மூழ்கிற மாதிரி வைக்கணும், தண்ணிக்குள்ள இருக்கிற மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதற்கப்புறமா பூசாரிகள் உங்களுக்கு கத்து கொடுத்த மந்திரங்களை சத்தமா சொல்லி இறுதியில ஒரு உலோக சுத்தியால கீழே இருந்து, அதாவது தண்ணிக்குள்ளதான அந்த பானையோட அடிப்பகுதி இருக்கு, அதை கீழே இருந்து அடிக்கணும். அது முடிந்த பிறகு திரும்பி வந்து நீங்க என்ன அங்க கவனிச்சீங்கன்றத என்கிட்ட சொல்லுங்க என்று சொல்லி குரு அந்த இளைஞனை அனுப்பி வைத்தாரு.
குருவோட அறிவுரைகளை பின்பற்றுவது மூலம் தன்னோட தந்தையின் அனைத்து பாவங்களும் கழுவப்பட்டு சொர்க்கத்துல அவருக்கு இடம் கிடைக்கும் என்று நினைத்து அந்த இளைஞன் மகிழ்ச்சி அடைந்தான். மறுநாள் குரு அறிவுறுத்தபடியே அந்த அறிவுறுத்தல் படியே எல்லா செயல்களையும் செய்துவிட்டு குருவிடம் திரும்பினாரு. குரு, சொல்லு மகனே, நீ என்ன பார்த்தாய் என்று கேட்டாரு. உங்கள் அறிவுறுத்தலின்படி நான் ரெண்டு பானைகளையும் ஆத்துல மூழ்கடித்து அடித்தேன். நான் பானையை கற்களால் அடித்த போது, அந்த கற்கள் நிறைந்த பானைகளை அடித்த போது அது உடைந்தது. கற்கள் கீழே மூழ்கின, கீழே தண்ணிக்குள்ள. ஏன்னா அதனோட எடைக்கு எல்லாமே கீழே போயிரும் இல்லையா, அந்த எடையினால. அதனால கல் எல்லாமே கற்கள் எல்லாமே கீழே போயிடுச்சு. அதற்கப்புறமா அந்த நெய் நிரப்பப்பட்ட அந்த பானையை நான் அடித்த போது அதுவும் உடைந்தது. ஆனா அந்த நெய் ஆற்றின் நீரோட்டத்தோட மிதந்தது என்று அந்த இளைஞன் பதிலளித்தாரு. அந்த நெய் வந்து அந்த ஆற்றுக்கு மேலேயே அந்த தண்ணியோடையே மிதந்தது என்று சொன்னாரு. அதற்கு குரு சிரித்து கொண்டே சொன்ன பதில் சொல்ல தொடங்கினார். இப்போது போய் கற்களை தண்ணீரில் மிதக்க செய்யவும் நெய்ய ஆற்றுக்குள்ள மூழ்க செய்யவும் ஏதாவது ஒரு சடங்கு இருக்கான்னு கேட்டுட்டு வாயேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு குழப்பம் அடைந்த அந்த இளைஞன், நீ என் நீங்க என்ன சொல்றீங்க? அவங்க எத்தனை சடங்குகள் செய்தாலும் எத்தனை வந்து நம்ம பூஜைகள் செய்தாலும் கற்கள் எப்படி மிதக்கும்? அது மிதக்காது. அதே போல நீ மூழ்காதே என்று பதில் கூறினான். அதற்கு நம் குரு பதிலளித்தார். சரியாக சொன்னாய் குழந்தாய், உங்கள் தந்தைக்கும் இது பொருந்தும். வாழ்க்கையில அவர் செய்யும் நல்ல செயல்கள் தான் அவரை சொர்க்கத்திற்கு உயர்த்தும். அதே நேரத்துல அவரோட தீய செயல்கள் அவரை நரகத்திற்கு இழுத்து செல்லும். எந்த சடங்குகளோ அல்லது பூஜைகளோ அவரோட செயல்களின் விளைவுகளை மாற்றவே முடியாது. மரணத்திற்கு பிறகு சொர்க்கத்தில் ஒரு இடத்தை உறுதி செய்வதற்கான ஒரே வழி உயிருடன் இருக்கும்போது நல்ல செயல்களை செய்வதுதான் என்ற உண்மையை அந்த இளைஞன் இறுதியாக புரிந்து கொண்டான். என்ன, உனக்கும் புரிந்ததல்லவா என்று அந்த மனிதனிடம் பதில் சொன்னார் நம் குரு. இந்த கதைகள் அனைத்தும் புத்தரின் வாழ்க்கையில் இருந்த கதைகள். அதிலிருந்துதான் இந்த மூன்று கதைகளையும் படித்து இப்பொழுது உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். எவ்வளவு அழகான வார்த்தைகள்! உண்மையாவே கதைகள் நமக்குள்ள எவ்வளவு மாற்றத்தை கொடுக்குது. ஒரு எளிமையான நிகழ்வு மூலமா எவ்வளவு பெரிய தத்துவங்கள். நம்ம நம்ம முகமூடிய நான் தான் இது, நான் அப்படி, நான் இப்படின்னு நம்ம ஒரு போர்வைக்குள்ள இருக்கோமே, அதை கழட்டும் போது, அந்த போர்வையை எடுக்கும் போது நம்ம இறைவனை பார்க்க முடியுது நம்ம கூட இருக்க மனிதர்களிடம் இருந்து.
அதற்கப்புறமா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் மூலமாதான் நமக்கு மரணத்திற்கு அப்புறம் சொர்க்கம் கிடைக்குமா கிடைக்காதா என்பது. அடுத்ததாக நாம நல்ல விஷயங்களை கேட்டால் மட்டும் நம்ம வாழ்க்கையில மாற்றம் வராது. அதை கேட்டு செயல்களாக மாற்றினால் மட்டுமே நமக்குள்ள மாற்றம் வரும், நம்ம வாழ்க்கையிலையும் மாற்றம் வரும். இந்த அழகான கருத்துக்களோட நம்ம வாழ்க்கைய அழகாக பயணிப்போம். எல்லா மனிதர்களுடன் அன்பு கரம் நீட்டி சுய ஒழுக்கத்துடன் நேர்மையாக வாழ்வோம். ஓம் நம சிவாய. நன்றி.